இன்னொரு கேள்வி கேட்பாங்க எல்லாரும், பராசக்திக்கு கொடுத்துட்டாங்களே ஏன் எது கொடுக்கலான்னு. சில படங்கள் வந்தால் ரிலீஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லது, சில படங்கள் வந்தால் ரிலீஸ் பண்ணுறவங்களுக்கு கெட்டது. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஜன ஜனநாயகன் வந்துச்சுன்னு வைங்க, விஜய்க்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கலாம். ஆனால் பராசக்தி வந்துச்சுன்னு வைங்க, மக்கள் கடுப்பில் இருக்கான். அவன் அவனுக்கு வந்து போராட்டம், எல்லா இடத்துலையும் போராட்டம். அதாவது மாற்றுத்திறனாளிகள் நேற்று போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? ஸ்கூல் டீச்சர்ஸ், செவிலியர்கள், அதுக்கப்புறம் வந்துட்டு தூய்மை பணி தூய்மை பணியாளர்கள் சாக்கடையில் இறங்கி பண்றாங்க.
சாக்கடையில் இறங்கி பண்றாங்க.
இந்த அளவுக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஏன் தாத்தாவோட அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துல அப்படின்னு ஆரம்பிச்சா நெல்லு என்ன மறுபடியும் மக்களை முட்டாளாக்க பாக்குறியான்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? ஸோ அதனால இந்த பராசக்தி, மாநாட மயிலாட, அப்புறம் வந்து இந்த செம்மொழி பூங்கா, அப்புறம் செம்மொழி மாநாடு, இதெல்லாம் ஒரே ஃபார்முலா தான். இது எப்போ நீ எடுக்கிறியோ திமுக தோக்க போகுது. அதனால இந்த பராசக்தியெல்லாம் பெருசாக கண்டு ஒரு கண்டுக்கவே இல்லை, புரியுங்களா? அதெல்லாம் வெளியே வந்தாலும் அதை விளங்காம தான் போவோங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. எத்தனை நாள் மக்களை ஏமாத்திட்டு இருப்பீங்க? எஸ்பெஷலி இது சிவகார்த்திகேயன் அவர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, அவர் படம் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு தீ பரவட்டும்னு. ஏன்டா தீ பரவனா மாளிகையில் இருக்கனா சாவான்? யார் சாவா? குடிசையில் இருக்கவன் தானே சாவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஹிந்தி எஜுகேஷன்ல யார் செத்தா? எத்தனை உயிர்கள் போனது? உன் குடும்பத்துல இருந்து ஏதாவது போச்சாடா? நான் என்ன சொல்றேன், இது வந்து கலைஞரின் பெரிய ஒரு திட்டம்னு சொல்றீங்களே, கலைஞர் குடும்பத்துல எவனாவது பாதிக்கப்பட்டிருக்கானா? அதுல எவனாவது பாதிக்கப்பட்டிருக்கானா? சத்தியம் பூரா திமுக திமுக தொண்டை. அப்போ அவன் குடும்பத்துக்கு என்ன ஆகுது? ஸோ அதை வச்சு ஓட்டு வாங்கி ஓட்டு வாங்கி மில்க் பண்ணி மில்க் பண்ணி கறந்து கறந்து மறுபடியும் நீ கறக்க நினைக்கிறல, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஒன்றும் இல்லை. இந்த ப்ரீ புக்கிங் பார்த்தீங்கன்னா பெருசாக ப்ரீ புக்கிங்கே இல்லை. எதுக்கு இந்த பராசக்தி? ஸோ நான் வந்து ஜென்ரலாக யாருக்குமே ஒரு கெடுதல் நினைக்கணும், ஈவன் எதிரியாக இருந்தாலும் கெடுதல் நினைக்கணும் அப்படின்னு என்றைக்குமே அந்த எண்ணம் எனக்கு இருந்ததில்லை. பட் இந்த படம்லாம் வந்து விளங்கவே விளங்காதுங்க, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த இன்டென்ட் ஆஃப் the மூவியே சரி கிடையாது.